ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் இருந்து லீவுக்கு ஊருக்கு போகிறவங்க, இல்லை எக்ஸிட்டில் ஊருக்கு போகிறவங்க, போஸ்ட் பெய்டு சிம் யூஸ் பண்ணுறவங்க, ஒய்ஃபை யூஸ் பண்ணுறவங்க, சிவில் ஐடியில் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணாதவங்க, இவங்க அனைவருக்குமான முக்கிய தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. இந்த video airport SIM card update மற்றும் civil ID address, new service மற்றும் ஏர்போர்ட்டில் இருந்து வரக்கூடிய பிரச்சனைகளை பற்றி சொல்ல போகுது.
அதனால் இதை பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வீடியோவை ஷேர் செஞ்சு விட்டுட்டு முக்கியமான தகவல்களை உங்கள் கிட்ட கொண்டு வந்து சேர்க்குற என்னையை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க குவைத்தோட மிக முக்கியமான நியூஸை பார்த்தலாம். நான் உங்கள் AK Tamila 360 Kuwait.
Kuwait அரசு தற்போது டிஜிட்டல் சிஸ்டம் முறையை முழுமையாக கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய சிம் கார்டாக இருக்கட்டும், ஒய்ஃபை, சிவில் ஐடி அட்ரஸ், ஏர்போர்ட்டோட எக்ஸிட் சிஸ்டம் எல்லாமே சிவில் ஐடி நம்பரோட லிங்க் ஆகிருக்கும். அதனால் பில்லு ஏதாவது பெண்டிங்கில் இருந்தாலும் சரி, லோன் ஏதாவது பெண்டிங்கில் இருந்தாலும் சரி, தெரியாமல் எக்ஸ்ட்ரா சிம் நீங்கள் வைத்திருந்தாலும் சரி, இல்லைன்னா அட்ரஸ் மிஸ்மேட்ச் ஆகியிருந்தாலும் சரி, ஏர்போர்ட்லேருந்து தான் ஃபஸ்ட்டு நேரடியாக ப்ராப்ளமே வரும். முன்னாடி இந்த சிஸ்டம் எப்படி இருந்துச்சுன்னா, போஸ்ட் பெய்டு சிம்மோட பில்லு பெண்டிங்கில் இருந்தாலும், ஒய்ஃபை பில்லு கிளியர் பண்ணாமல் இருந்தாலும் சரி, சிம் கார்டு கேன்சல் பண்ணாமல் இருந்தாலும் சரி, ஏர்போர்ட்டில் போய் ஒரு சிலர் மேனேஜ் பண்ணிவிட்டு அவங்க நாட்டுக்கு போயிருந்திருப்பாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா சிவில் ஐடியில் பழைய அட்ரஸ் இருந்தாலோ இல்லைன்னா பில்டிங் சேஞ்ச் பண்ணியிருந்தாலோ ஊருக்கு போகிறவங்களுக்கு ஏர்போர்ட்டில் அந்தளவுக்கு ப்ராப்ளம் இருந்திருக்காது, ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்திருப்பாங்க. ஆனால் இப்போ இது மாதிரியான பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா ஈஸியாக குவைத்துக்குள்ளே நுழைஞ்சிட முடியாதுங்க. பழைய சிஸ்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த சிஸ்டத்தில் ஏர்போர்ட்ல இருந்து பல பேரை வந்து ஸ்டாப் பண்ணி இருந்திருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக சில பேரை ட்ராவல் பண்ண முடியாத அளவுக்கு திருப்பி அனுப்பிச்சுட்டதாகவும் சொல்லப்படுது. இதற்குண்டான காரணம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதான் முன்னாடியே சொல்லிட்டேன், இந்த போஸ்ட் பெய்டு சிம் கார்டோட பெண்டிங் பில்லு, அதுக்கப்புறம் ஒய்ஃபை பெண்டிங் பில்லு, அப்புறம் லோனு வாங்கிட்டு அதை கட்டாமையே வந்து ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி ஊருக்கு போகிறவங்க எல்லாம் ஏர்போர்ட்டையே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால் நீங்கள் லீவுக்கு போனாலும் சரி, இல்லை எக்ஸிட்டில் போனாலும் சரி, ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட சிவில் ஐடியில் எக்ஸ்பைரி டேட்டெல்லாம் செக் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட சிவில் ஐடியில் எத்தனை சிம்மு வாங்கியிருக்கீங்க, அதுக்கு ஏதாவது பில்லு பெண்டிங்கில் வந்து நம்ம வச்சுருக்கோமா, இல்லைன்னா லோன் ஏதாவது பெண்டிங்கில் இருக்குதான்னு 1க்கு 2-3 தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு கரெக்டாக இருந்தால் நீங்கள் தைரியமாக ஏர்போர்ட்டுக்கு போகலாம். இப்போ குவைத்துக்குள்ளார நீங்கள் புதுசாக வேலைக்கு வரீங்க, இப்போ வீட்டுக்கு வேலைக்கு வந்தீங்கன்னா உங்களோட கஃபிலே உங்களுக்கு சிம் கார்டு வந்து வாங்கி கொடுப்பாங்க. ஒருவேளை நீங்கள் கம்பெனிக்கு வந்தீங்கன்னா அங்கே உள்ள ஸ்பான்சரே வந்து உங்களுக்கு சிம்மை வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இல்லை எனக்கு ஆஃபர் சிம் கார்டு தான் வேணும், இல்லை போஸ்ட் பெய்டு சிம் கார்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா எந்த சிம் கார்டு வேணுமோ அந்த சிம் கார்டோட ஆஃபீஸுக்கு நேரடியாக உங்களோட சிவில் ஐடியை கொடுத்து வாங்குவது என்னை பொறுத்தவரை நல்லதுன்னு சொல்லுவேன். அடுத்து ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு, நீங்கள் ஏர்போர்ட் போகிறதுக்கு முன்னாடி உங்களோட டெலிகாம் ஆப்பில் சிம் கார்டோட அக்கௌண்ட்டை செக் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி உங்களோட பில் எல்லாத்தையும் கட்டியிருக்கீங்களா அப்படிங்கிறத ஒரு தடவை கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கங்க. இப்போ அடுத்த தகவலை பார்த்தீங்கன்னா, குவைத்து கவர்மெண்ட் பில்டிங் ஓனர்ஸ், அதான் அந்த அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்குல்ல, அந்த அப்பார்ட்மெண்ட்டுங்களோட ஓனர்ஸ் அவங்க எல்லாத்துக்கும் நியூ ஆன்லைன் சர்வீஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா, பில்டிங்கில் எத்தனை பேர் தங்கியிருக்கிறாங்க, யாரோட சிவில் ஐடியில் அவங்க தங்கியிருக்கிறாங்க, சிவில் ஐடியோட அட்ரஸ் வந்து சேம் அட்ரஸில் வந்து இருக்குதா, இல்லைன்னா வேறு ஏதாவது அட்ரஸில் வந்து இருக்குதா, இது எல்லாத்தையுமே வந்து ஆன்லைனில்
பில்டிங்கோட ஓனர்ஸ் ரிஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். பில்டிங்கில் வாடகைக்கு இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களுக்கு ஏன் ப்ராப்ளம்ஸ் வருதுன்னா, குவைத்தில் இருக்கக்கூடிய சில நபர்கள் பில்டிங்கோ இல்லைனா வந்து ரூமையோ வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஆனால் சிவில் ஐடி அட்ரஸ் மட்டும் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ ஓனர் வந்து ஏற்கனவே வந்து அப்டேட் வந்து பண்ணி வச்சிருப்பாரு. இப்போ வந்து புதுசாக வந்து அவர் செக் பண்ணும்போது உங்களோட அட்ரஸ் வந்து மிஸ்மேட்ச் ஆகும். இப்போ என்ன பிரச்சனை வரும்னா, ஓனர் வந்து உங்களை வந்து ரூம் விட்டு வெளியில் வந்து அனுப்பிச்சுறதுக்கு சான்சஸ் வந்து நிறையா இருக்குது. சப்போஸ் வந்து நீங்கள் கான்ட்ராக்ட் மூலியமாக வந்து நீங்கள் வந்து மணி வந்து கொடுத்துருந்தீங்கன்னா அந்த மணி வந்து உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இல்லை.
ஒருவேளை போலீஸ் வந்து செக் பண்ணுறாங்க, உங்களோட அட்ரஸ் வந்து பழைய அட்ரஸில் வந்து இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து மாட்டிக்கிறதுக்கு நிறையா வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதனால் வந்து சிவில் ஐடியில் பழைய அட்ரஸ் இருந்துச்சுன்னா உடனே டிலே பண்ணிடாமல் மாற்றிருங்க. இந்த சாஹில் ஆப் மூலிமா இல்லைனா PACI மூலியமாக வந்து உங்களோட சிவில் ஐடியில் இருக்கக்கூடிய அட்ரஸ் வந்து உங்களால் மாற்றிக்க முடியும். சாஹில் ஆப்பில் எப்படி அட்ரஸை சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, சாஹில் அப்ளிகேஷனுக்குள்ளே போயிட்டு அட்ரஸ் அப்டேட் செக்ஷனுக்கு வந்து போகணும். பிறகு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அப்லோடு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ் சேஞ்ச் ஆகிடும். இல்லை எனக்கு ஆப் மூலியமாலாம் எனக்கு பண்ண முடியாது, அதனால் நான் டேரெக்டாக போய் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா அத்தாரிட்டி சிவில் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸுக்கு நீங்கள் டேரெக்டாக போய் அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து நீங்கள் அங்கே சப்மிட் பண்ணிங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் டேரெக்டாக போகும்போது பில்டிங்கோட அக்ரிமெண்ட்டு, ஓனரோட டீட்டெயில்ஸு, பிளாட் நம்பரு இல்லைன்னா ஹவுஸ் நம்பரு, உங்களோட சிவில் ஐடி, பாஸ்போர்ட் காப்பி இது எல்லாத்தையும் நீங்கள் கொண்டு போகணும். இது எல்லாத்தையும் அங்கே ஆஃபீஸில் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்களோட நியூ அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலும் இது போன்ற உண்மையான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிங்க. See you நண்பா.